ஹலோ ஃபார்மர்ஸ், நேம் முடியல எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சுமிட்டாமா அப்படிங்கிற அக்ரிமெண்ட் பிராண்டில் இருந்த Sumipremt அப்படிங்கிற ஒரு பூச்சிக்கொல்லியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பூச்சிக்கொல்லியில் என்ன டெய்லின்ற அப்படின்னு பார்க்கும்போது pyriproxyfen five பர்சன்டேஜும் fenpropathrin fifteen பர்சன்டேஜும் ஈஸி ஃபார்மெட்டில் இருக்குது. அதாவது இந்த பூச்சிக்கொல்லியை நம்ம தண்ணியில் கலந்ததுக்கு பிறகு அந்த நீர் வந்து வெள்ளை நிறமாக தோன்றும். நெக்ஸ்ட் இந்த பூச்சிக்கொல்லியை பயன்படுத்துகிற மூலிமா என்னென்ன பூச்சிகளை அழிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு பூச்சின்னு பார்க்கும்போது ஒயிட் ஃப்ளைஸ்ன்னு சொல்லக்கூடிய வெள்ளை ஈக்கள் தாக்குதலுக்கு பயன்படுத்தலாம். அதாவது சாதாரணமாக வெண்டை, கத்திரி, பருத்தி போன்ற பயிர்கள் எல்லாம் வெள்ளை ஈக்கள் தாக்குதல் அதிக அளவு பயிர் சேதத்தை ஏற்படுத்தும். அண்ட் இந்த வெள்ளை ஈக்கள் தாக்குதல் சிவியராகிற பட்சத்தில் அந்த பயிர்லேருந்து வரக்கூடிய மகசூலோட குவாலிட்டி வந்து ரொம்ப ரெடியூஸ் ஆகும். ஸோ இந்த வெள்ளை ஈக்களை அழிக்கிறதுக்கு நம்ம இந்த பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தலாம். அண்ட் எந்த ஒரு காய்கறி பயிராவோ பழ வகை பயிராவோ இருந்துச்சுனாலும் அந்த பயிரில் ஏற்படக்கூடிய காய்ப்புழு தாக்குதலுக்கு இந்த பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தலாம். இந்த பூச்சிக்கொல்லியை பயன்படுத்துகிற மூலிமா எந்த ஒரு பயிர்லையுமே ஏற்படக்கூடிய காய்ப்புழு தாக்குதலை நம்ம கட்டுப்படுத்தலாம். உதாரணத்துக்கு பருத்தியில் ஏற்படக்கூடிய காய்ப்புழு தாக்குதல், வெண்டையில் ஏற்படக்கூடிய காய்ப்புழு தாக்குதல், பாகற்காய் மற்றும் கத்திரிக்காய் போன்ற பயிர்களில் ஏற்படக்கூடிய காய்ப்புழு தாக்குதலுக்கு நம்ம இந்த Sumipremt பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தலாம். அண்ட் அதே நேரத்தில் ஷூட் போரோன்னு சொல்லக்கூடிய தண்டுப்புழுக்கு பயன்படுத்தலாம். இந்த தண்டுப்புழு தாக்குதலும் கத்திரி பயிரில் அதிக அளவு சேதத்தை ஏற்படுத்தும், பருத்தியில் அதிக அளவு சேதத்தை ஏற்படுத்தும். அண்ட் பாகற்காய், வெண்டை, இது இல்லாமல் மல்லி, கொத்தவரக்காய் போன்ற பயிர்களெல்லாம் அதிக அளவு சேதத்தை ஏற்படுத்தும். ஸோ இந்த தண்டுப்புழு அழிக்கிறதுக்கும் நம்ம இந்த Sumipremt பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தலாம். அண்ட் நம்ம சொல்லக்கூடிய வெள்ளை ஈக்கள், காய்ப்புழுக்கள், தண்டு புழுக்கள் போன்ற மூன்று பூச்சிகள் தவிர்த்து வேறு என்ன பூச்சி அழிக்கிறதுக்கு இந்த Sumipremt பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது எந்த ஒரு பூவை பயிராக இருந்துச்சாலும் அந்த பூவை பயிரில் ஏற்படக்கூடிய மொட்டு புழு தாக்குதல், அதாவது பூக்களை அரித்து உண்ணக்கூடிய புழு தாக்குதலுக்கு இந்த Sumipremt பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தலாம். உதாரணத்துக்கு மல்லி, கிரேந்தி, ரோஸ், சம்பங்கி போன்ற பூவை பயிர்கள் எல்லாம் அதிக அளவு மொட்டுப்புழு தாக்குதல் ஏற்படும். ஸோ அந்த மொட்டு புழுக்களை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம இந்த Sumipremt பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தலாம். அண்ட் நெக்ஸ்ட் இந்த பூச்சிக்கொல்லியோட டோசேஜ்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல்லேருந்து ஒன்றரை எம்எல் வரை நம்ம கலந்துக்கலாம். ஒரு எம்எல் அப்படிங்கிற அளவில் வந்து தொடர்ச்சியாக பூச்சிக்கொல்லியை பயன்படுத்துகிறவங்க ஸ்ப்ரே பண்ணலாம். அண்ட் இதுவே ஒன்றரை எம்எல் அப்படிங்கிறது வந்து ஒன்ஸ் இந்த புழு தாக்குதலும் பூச்சி தாக்குதலும் ஏற்படும் போது மட்டும் அந்த நேரத்தில் பூச்சிகள் புழுக்களை அழிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறவங்க பயன்படுத்தலாம். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ கத்திரி பயிர் எடுத்துக்கிட்டோம்னா குறைஞ்சது நான்குலேருந்து ஒரு வாரத்திற்குள்ளே ஒரு முறை மருந்துகள் கட்டாயமாக ஸ்ப்ரே பண்ணி ஆகணும். ஸோ அப்படி தொடர்ச்சியாக ஒரு ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை இந்த Sumipremt பூச்சிக்கொல்லியை பயன்படுத்துகிற பட்சத்தில் அவங்க ஒரு எம்எல் பயன்படுத்தலாம். இதுவே இப்போ ஆக்டிவாக புழுக்கள் எல்லாம் இருக்கும்போது மட்டும் புழுக்கள் அழிக்கிறதுக்கு பூச்சிக்கொல்லி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறவங்க ஒன்றரை எம்எல் ஒரு லிட்டர் தண்ணிக்கு பயன்படுத்திட்டு திருப்பி எப்போ புழு தாக்குதல் பூச்சி தாக்குதல் ஏற்படுதோ அப்போ ஸ்ப்ரே பண்ணால் போதும். அது ஏழு நாட்களாகவும் இருக்கலாம், இல்லை எட்டு நாட்களாகவும் இருக்கலாம். ஸோ திருப்பி ஏற்படும் போது இனிஷியல் ஸ்டேஜ்லேயே கட்டுப்படுத்துறது நல்லது. அண்ட் இந்த Sumipremt பூச்சிக்கொல்லியோட கம்பேட்டபிள்னு பார்க்கும்போது இந்த பூச்சிக்கொல்லி வந்து நம்ம மற்ற எந்த ஒரு பூச்சிக்கொல்லி கூடயும் சரி, பூஞ்சான கொல்லிகள் கூடயும் சரி, நுண்ணூட்ட சத்து மருந்துகளோடையும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். அதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அண்ட் இந்த பூச்சிக்கொல்லியை எந்த மாதிரியான பயிர்களுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது எல்லா வகையான பயிர்களுக்குமே பயன்படுத்தலாம். எந்த ஒரு காய் பயிராவோ, பூ வகை பயிராவோ, பழ வகை பயிராவோ, எண்ணெய் வித்து பயிராவோ, தானிய வகை பயிராவோ இருந்துச்சாலும் சரி, அதில் நம்ம சொல்லக்கூடிய காய்ப்புழு தாக்குதல், மொட்டு புழு தாக்குதல், வெள்ளை ஈக்கள் தாக்குதல் போன்ற பூச்சாக்குதல் ஏற்படுற பட்சத்தில் இந்த Sumipremt பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தி கட்டுப்படுத்தலாம். அண்ட் இந்த பூச்சிக்கொல்லியோட ஒர்க்கிங்னு பார்க்கும்போது இது வந்து சிஸ்டமேட்டிக்காகவும் ஆக்ட் ஆகும், அதே நேரத்தில் நான் சிஸ்டமேட்டிக்காகவும் ஆக்ட் ஆகும். அதாவது இதில் இருக்கக்கூடிய பைரிப்ராக்சிஃபென் அப்படிங்கிற டெக்னிக்கல் என்ன பண்ணும் அப்படின்னா தாவரங்களில் ஊடுருவி வேலை செஞ்சு நம்ம சொல்லக்கூடிய புழுக்களையும் பூச்சியும் கட்டுப்படுத்தும். அண்ட் இதுவே இதில் இருக்கக்கூடிய ஃபென்ப்ரோபத்ரின் அப்படிங்கிற இந்த டெக்னிக்கல் என்ன பண்ணும் அப்படின்னா உடனே வேலை செய்யும். அதாவது நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது எந்தெந்த புழுக்கள் மேலே வெள்ளை ஈக்கள் மேலே இந்த மருந்து படுதோ உடனே அந்த புழுக்களையும் பூச்சிகளையும் அழிச்சிரும். இது வந்து கான்டாக்டை பேஸ் பண்ணி ஒர்க் ஆகுது. ஸோ இது வந்து நான் சிஸ்டமேட்டிக். ஸோ இந்த ஃபென்ப்ராபத்ரின் அப்படிங்கிற இந்த டெக்னிக்கல் வந்து பயிர்களில் ஊடுருவி வேலை செய்யாது. இதை நம்ம ஸ்ப்ரே பண்ண உடனே கான்டாக்ட் ஆக்ட் ஆகி செயல்பட ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ரெண்டு டெக்னிக்கலும் இதில் கம்பைனாக இருக்கிறதுனால தான் இது வந்து நேரடி தொடர்பு மூலியமாக வேலை செய்யுது, அதே நேரத்தில் ஊடுருவியும் வேலை செய்யுது. அண்ட் இந்த Sumipremt பூச்சிக்கொல்லியை பயன்படுத்துறது மூலியமாக பெரிய புழுக்கள் மற்றும் முதிர்ச்சி அடைந்த வெள்ளை ஈக்கள் மட்டும் அழியாது. தற்போதைய முட்டையிலிருந்து பொரிஞ்சு வெளியே வரக்கூடிய சிறிய சிறிய வெள்ளை ஈக்களோட சிறிய பூச்சிகளும் அதே நேரத்தில் புழுக்களில் இருக்கக்கூடிய சிறிய லார்வாக்களும் அழியும். அண்ட் இந்த பூச்சிக்கொல்லி வந்து ரெயின் ஃபாஸ்ட்னஸ் ஆக்ஷன், அதாவது இந்த பூச்சிக்கொல்லியை மழைக்காலங்களில் குறிப்பாக பயன்படுத்தலாம். எதனாலனா இதை பயன்படுத்தி ஒரு இரண்டு மணி நேரத்திலேயே மழை பெய்யுது அப்படின்னாலும் கூட இந்த பூச்சிக்கொல்லியோட எஃபெக்ட் வந்து பயிர்களில் வெயில் காலங்களில் ஸ்ப்ரே பண்ணது போலேயே நிலைத்திருக்கும். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் புழுக்கள் பூச்சி எல்லாமே நல்லாவே கட்டுப்படும். அண்ட் இந்த பூச்சிக்கொல்லியோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது இது வந்து கால் லிட்டர் பேக்கேஜ் அவைலபிளாக இருக்குது. இதோட விலை வந்து ஐநூறுரூவாயிலேருந்து ஐநூற்றம்பது ரூபா கிட்ட வருது. அண்ட் அரை லிட்டர் பேக்கேஜ் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபா கிட்ட வருது. அண்ட் அட் லாஸ்ட்டாக ஒரு லிட்டர் பேக்கேஜ் அவைலபிளாக இருக்குது, மேக்ஸிமம் குவான்டிட்டி பேக்கேஜாக. இதோட ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா கிட்ட வருது. ஸோ தேவைப்படுறவங்க தேவைக்கேற்ற அளவில் வாங்கி பயன்படுத்திக்கலாம். அண்ட் இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த பூச்சிக்கொல்லியை பற்றி தெரிஞ்சு நினச்சிங்கன்னா அந்த பூச்சிக்கொல்லியோட பேரையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட செகண்டரி சேனலான அக்ரிவோ ஷார்ட் சேனலோட லிங்க்கும் மற்ற சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸோட லிங்க்கும் சேனல் நேம் கீழே இருக்கும். ஸோ ஃபாலோ பண்ண நினைக்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கங்க.